கல்லூரி கல்வி, தொழில்நுட்ப கல்வி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்வியியல் கல்லூரி கல்லூரிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் அரசினர் பொறியியல் கல்லூரிகள், அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரிகள் மற்றும் அரசினர் சிறப்பு பயிலகங்களில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் கல்வியாண்டிற்கான பொது கலந்தாய்வு மூலம் பணியிட மாற்றம் அளித்தல் நெறிமுறைகள் நிர்ணயித்து இணையவழி மூலம் பணியிட மாறுதலுக்கான பொது கலந்தாய்வினை நடத்திட கல்லூரி கல்வி இணக்கு இயக்குநருக்கும் மற்றும் தொழில்நுட்ப கல்வி ஆணையருக்கும் அனுமதி வழங்குதல் ஆணை வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நவம்பர் ஆறாம் தேதி இதற்கான அரசாணை எண் இரநூத்தி நாற்பத்தி ஏழு இது வந்திருக்கு. ஸோ இதில் வந்து உயர்கல்வி இயக்குனரின் கடித எண் இருபத்தைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தொழில்நுட்ப கல்வி ஆணையரின் கடித எண் இருபத்தி மூணு அஞ்சு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மேலே முதலாவது இரண்டாவதாக படிக்கப்பட்ட கடிதங்களில் கல்லூரி கல்வி இயக்குனர், தொழில்நுட்ப கல்வி ஆணையர் தங்களது கடிதங்களில் முறையே கல்லூரி கல்வி இயக்குனரின் கீழ் இயங்கும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரியில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் அரசினர் பொலிய பொறியியல் கல்லூரி, அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரிகள் மற்றும் அரசினர் சிறப்பு பயிலகங்களில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வி ஆண்டிற்கான பணியிட மாறுதலுக்கான பொது கலந்தாய்வினை, அதாவது கவுன்சிலிங், கீழ்கண்ட நெறிமுறைகளை பின்பற்றி இணைய வழி ஆன்லைன் மூலமாக நடத்துவதற்கு அனுமதி வழங்குமாறு கோரியுள்ளனர். பணியிட மாறுதல் கோரி அதற்கான நெறிமுறைகள் இதுதான். பணியிட மாறுதல் கோரும் ஆசிரியர்களிடமிருந்து தொழில் இணைய வழியில் மட்டுமே பெறப்படும் விண்ணப்பங்கள் குறித்து குறித்த கீழ்கண்ட தகவல்கள் தொழில்நுட்ப கல்வி மற்றும் கல்வியியல் கல்லூரி இயக்கங்களில் இணையதளங்களில் கலந்தாய்வு நடைபெற தகுதியுள்ள கருதியுள்ள நாளுக்கு முன்னதாக வெளியிடப்பட வேண்டும். நிரப்ப தகுதியுள்ள காலி பணியிடங்களின் பட்டியல். இடமாறுதல் கேட்டுள்ள ஆசிரியர்களின் பெயர்கள் கலந்தாய்வுக்கான முதுநிலை வரிசைப்படி, அதாவது சீனியாரிட்டி லிஸ்ட் படி, பாட வாரியாக சப்ஜெக்ட் வைஸ் மாறுதல் கோரியுள்ள பொறியியல் கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, அரசினர் சிறப்பு பயிலகங்கள், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்வியியல் கல்லூரியின் பெயர்கள். மாறுதல் நெறிமுறைகள். கலந்தாய்வு கவுன்சிலிங் மூலமாக பார்த்தீங்கன்னா மாறுதல்கள் வழங்கும் முறை, பணி ஓய்வு, பணி துறப்பு, பணி ஓய்வு, பணி துறப்பு, பணி நீக்கம், பதவி உயர்வு, மரணம், புதிய இடங்கள் உருவாக்கப்படுதல் மற்றும் நிர்வாக காரணங்கள் போன்ற இடங் இனங்களால் ஏற்படும் காலி பணியிடங்களின் அடிப்படையில் பணியிட மாறுதலுக்கான கலந்தாய்வில் நிரம்ப தகுதியுள்ள பணியிடங்களின் பட்டியல் தயாரிக்கப்படும். மாறுதல்கள் கோரியுள்ள ஆசிரியர்களின் பெயர்கள் கொண்ட பட்டியல் கீழே வகுக்கப்பட்டுள்ள நெறிமுறைகள் முன்னறிவிப்பின்படி தயாரிக்கப்படும். இந்த கலந்தாய்வில் பங்கு கொள்ளும் ஆசிரியர்களுக்கு இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள காலி பணியிடங்களின் பட்டியலின் அடிப்படையில் அவர்களின் விரும்பிய இடத்திற்கு காலி பணியிடத்தின் மாறுதல் பணியிட மாறுதல் அளிக்கப்படும். அவ்வாறு மாறுதல் வழங்கும் போது மாறுதலில் மாறுதலால் ஏற்படும் பணியிடத்தையும் அவ்வப்போது இணையதள காலி பணியிட பட்டியலில் சேர்த்து அடுத்து முன்னுரைப்படி ஆசிரியர்களின் விருப்பத்தினை பெற்று பணியிட மாறுதல்கள் வழங்கப்படும்.
மேற்படி முறையால் விண்ணப்பத்தில் குறிப்பிடப்படாத கல்லூரிகளில் காலிப்பணியிடம் இருந்து அதற்கு அவர்கள் விரும்ப தெரிவித்தால் வழங்கப்படும் மாறுதல் ஆணைகள் எந்த காரணம் எந்த அடிப்படையில் வழங்கப்பட்டது என்பது குறித்த விவரம் இணையதளத்தில் தெளிவாக வெளியிடப்பட வேண்டும். மேலும் இணையதள வாயிலாக கலந்தாய்வு முடிந்தவுடன் இணைய வழி வாயிலாகவே பணியிட மாறுதல் ஆணைகள் தனியருக்கு அளி அனுப்பி அளிக்க வேண்டும். அதற்கு பின் நடக்கும் கலந்தாய்வு போது பொது மாறுதலானது பதவி உயர்வினால் அல்லது ஏற்கக்கூடிய காரணங்களால் ஏற்படும் காலி பணியிடத்தை நிரப்புவதற்கு மட்டுமே நடைமுறை வேண்டும். முனைவர் பட்டம் பெற்று ஆய்வு துறை இல்லாத கல்லூரிகளில் பணிபுரிந்து வரும் ஆசிரியர்கள் ஆய்வுத் துறைகளுடன் இருக்கும் அக்கல்லூரிகளில் காலி பணியிடங்கள் இருப்பின் அக்கல்லூரிகளுக்கு பணியிட மாறுதலுக்கான விருப்ப உரிமை தெரிவிக்கலாம். கல்லூரிகளில் ஒப்பளிக்கப்பட்ட ஆசிரியர்களின் ப ஆசிரியர் பணிகளில் ஐம்பது சதவீதத்துக்கும் குறைவாக பணியிடங்களில் பணிபுரிந்து வரும் துறை சார்ந்த ஆசிரியர்கள் பணி மாறுதலுக்கு தகுதி பெற மாட்டார்கள். காலி பணியிடத்திற்கு ஒருவருக்கு மேல் மாறுதல் கோரினால் கீழ்கண்ட நெறிமுறைகள் கையாண்டு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். நூறு சதவீதம் பார்வை குறைபாடு உள்ளவர், மூன்று சக்கர வண்டியில் பயணம் செய்பவர் அளவிற்கு உடல் கூட ஊனமுற்றவர்கள், இரண்டு கால்களும் பாதிக்கப்பட்டு ஊன்றுகோல் துணையுடன் யூசிங் கேலிபர்ஸ் மெதுவாக செல்லக்கூடிய நிலையில் உள்ள ஊனமுற்றவர்கள், அறிவுசார் குறைவுடைய இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி அல்லது மாற்றுத்திறனாளி குழந்தைகளை உடைய ஆசிரியர்கள் உரிய ஆவணங்கள் அதற்கென அதிகாரமிட்ட அதிகாரமளிட்ட அலுவலர்களால் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். கடுமையாக பாதிக்கப்பட்ட புற்றுநோயாளிகள், இருதய அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று மற்றும் மூளைக்கட்டிக்கான அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்கள், இராணுவத்தில் பணிபுரியும் பணியாளர்களின் கணவர் மனைவியர், விதவைகள் மற்றும் நாற்பது வயதை கடந்து திருமணம் செய்து கொள்ளாத முதிர் கன்னியர். ஊட்டி மற்றும் கொடை கொலமங்கலம் கிருஷ்ணகிரி அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரி, ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை, கூடலூர், தாளவாடி மற்றும் தளி ஆகிய இடங்களில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மூன்று ஆண்டும் அதற்கு மேலும் பணிபுரியும் ஆசிரியர்கள் அவர்கள் விரும்பும் பிற இடங்களுக்கு பணியிட மாற்று கோரும் பொழுது அவர்கள் விருப்ப மாற்றம் கோரிய இடங்களில் காலி பணியிடம் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு முன்னுரிமை அளித்து மாறுதல் வழங்கப்பட வேண்டும். ஒரே இடத்தில் குறைந்தபட்சம் ஐந்தாண்டுகள் அதற்கு மேலும் பணியாற்றிய ஆசிரியர்கள் இவங்களுக்கு வந்து கொடுத்துடணும். மனைவி கணவன் இருவரும் பணியில் இருப்பவர்கள் எனில் எனும் நிலையில் அத்தம்பதியினர் பணிபுரியும் இடங்கள் கணவன் மனைவி முப்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இருப்பின் அவர்களுக்கு செப்பரேஷன் என கருதி கணவன் மனைவி கலந்தாய்வில் முன்னுரிமை அளிக்கப்படும். ஒரு முறை கணவனையோ அல்லது மனைவியோ கலந்தாசோனை கலந்தாலோசனை நிகழ்வு மூலமாக மாறுதல் பெற்றவர்கள் மீண்டும் குறைந்தது இரண்டு ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகளுக்கு மாறுதலுக்கு விண்ணப்பிக்கக்கூடாது. கணவன் மனைவி என்ற முன்னுரிமை மைய அரசு, மாநில அரசு அலுவலகங்கள், அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். அதற்கென அதிகாரம் அளிக்கப்பட்ட உரிய அலுவலர்களால் பணிச்சான்று பெற்று வேண்டும் வழங்கப்பட வேண்டும். இதில் மைய அரசு, மாநில அரசு, பொதுத்துறை நிறுவனம் என்ற பாகுபாடு கிடையாது. மேற்சொன்ன முன்னுரிமையில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் மாறுதல் கோரியிருப்பின் அன்னார் தற்பொழுது பணிபுரியும் காலத்தை அடிப்படையாக கொண்டு அதிக காலம் பணிந்து பணி பணிபுரிந்தவருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். கலந்தாய்வு கவுன்சிலிங் முறையில் ஆசிரியர்கள் பொது க மாறுதலின் போது கீழ்காணும் நிபந்தனைகளும் அலுவலர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். புதிதாக பணிபுரி பணியில் சேர்ந்தவர்கள் குறைந்தது ஒரு முழு கல்வியாண்டாவது பணிபுரிய பணி பணியில் சேர்ந்த இடத்தில் பணிபுரிந்தால் மட்டுமே மாறுதல் கோர தகுதியுடையவர்கள். நிர்வாக காரணங்களுக்காக மாற்றப்பட்டவர்கள் சுமார் மூன்று கா மூன்று ஆண்டுகளுக்கு மாறுதல் விண்ணப்பித்தோ அல்லது மாறுதலுக்காகவோ கலந்தாய்வு நிகழ்ச்சி கலந்து கொள்ளவோ அனுமதிக்க மாட்டாது. ஒரு முறை கலந்தாய்வில் மூலமாக மாறுதல் பெற்றவர் குறைந்தது இரண்டு ஆண்டுகளுக்கு மாறுதல் விண்ணப்பிக்க இயலாது. பதவி உயர்வில் சென்றவர்களுக்கு இக்கால நிர்ணயம் பொருந்தாது. மனமொத்த மாறுதலுக்கு மியூச்சுவல் பொறுத்தமட்டில் மார் பொது மாறுதல் நடைபெறுவதற்கு முன்னர் செய்து முடிக்க வேண்டும். ஆண்டின் இடையில் எப்போது கேட்டாலும் பரிசீலித்து ஆணை வழங்கலாம். இரு பாலர் பயிலும் அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் ஒரு துறையில் ஒரு மகளிர் ஆசிரியர் மட்டுமே பணிபுரிந்த நிலையில் அன்னாரின் விருப்பம் விருப்ப மாறுதல் கோரிக்கை பரிசீலிக்கப்பட மாட்டாது. வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிட்ட பின் கலந்தாய்வு குறித்த கால அட்டவணை மற்றும் கலந்தாய்வில் கலந்து கொள்ளும் ஆசிரியர்கள் பங்கேற்கும் முறை குறித்து விவரங்கள் அனைத்து அரசு பொறியியல் கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, சிறப்பு பயிலகங்கள், கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரிகள் முதல்வர்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். மேற்கண்ட கல்லூரி கல்வி இயக்குனர் மற்றும் தொழில்நுட்ப ஆணையர் ஆகியோரின் கருத்துக்களை அரசு கவனமுடன் பரிசீலனை செய்து கல்லூரி கல்வித்துறையின் கீழ் இயங்கும் அரசு கலை மற்றும் க அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரியில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி கல்வி துறையின் கீழ் இயங்கும் அரசினர் பொறியியல் கல்லூரிகள், அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரிகள் மற்றும் அரசினர் சிறப்பு பயிலகங்கள் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டாம் கல்வியாண்டிற்கான பணியிட மாறுதலுக்கான பொது கலந்தாய்வினை கவுன்சிலிங் மேலே ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு நெறிமுறைகளை பின்பற்றி இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலுக்குள்ளாக வெளிப்படைத்தன்மையுடன் இணைய வழியின் வாயிலாக மேற்கொண்டு அதற்கான பணியிட மாறுதல் ஆணைகள் உடனடியாக வழங்க வலியுறுத்தி கல்லூரி கல்வி ஆணையருக்கும் மற்றும் தொழில்நுட்ப கல்வி ஆணையருக்கும் அனுமதி வழங்கலாம் என அவ்வாறே அரசு ஆணையிடுகிறது. மேற்கண்ட பணியிட மாறுதல் நெறிமுறைகள் குறித்து உடனடியாக தக்க மேல் நடவடிக்கை எடுக்குமாறு கல்லூரி கல்வி இயக்குனர் மற்றும் தொழில்நுட்ப கல்வி ஆணையர் அவர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ கவுன்சிலிங் மற்றும் ட்ரான்ஸ்ஃபர் க ஜென்ரல் கவுன்சிலிங் வரி பார்த்திங்கன்னா நடக்க போகிறது யாருக்குன்னா க தொழில்நுட்ப கல்லூரி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, இவங்க அனைத்தையும் இதில் சொல்லியிருக்காங்க.